அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்கள் கூறினார்கள் ஒருவர் தன் சகோதரிடத்திலே மனஸ்தாபம் கொண்டு மூன்று நாட்களுக்கு மேல் பேசாமல் இருப்பது அனுமதிக்கப்பட்டதன்று அவர்கள் இருவரும் சந்தித்து ஒருவரை விட்டு ஒருவர் முகத்தை திருப்பிக் கொள்வர் இவ்வாறு செய்வது இந்த மார்க்கம் அனுமதிக்கப்படாத ஒன்று முகமனை முதலில் தொடங்குகிறவர்தான் இவர்கள் இருவரில் சிறந்தவர் இந்த செய்தி அபு அய்யூப் அல் அன்சாரி அல்லாஹு அணுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹுல் முஹாரியிலே ஆறு பூஜ்ஜியம் ஏழு ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்திலே மனஸ்தாபம் கொண்டு அவர்கள் இருவரும் அந்த மனஸ்தாபத்தினால் பேசாமல் இருந்து வருகிறார்கள் இப்படி பேசாமல் இருப்பதற்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இல்லை அதே வேளையிலே மனஸ்தாபம் விட்டது மூன்று நாட்கள் வேண்டுமானால் அப்படி இருந்து கொள்ளலாம் நம்முடைய மனதை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி அவருடைய காரியத்தின் போது நாம் நம்முடைய எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக இந்த மூன்று நாட்களை எடுத்துக்கொள்ளலாமே தவிர அதை கடந்தும் ஒருவரை ஒருவர் பார்த்துக்கொண்டு ஒருவர் இந்த பக்கமாகவும் இன்னொருத்தர் அந்த பக்கமாகவும் முகத்தை திருப்புவதெல்லாம் இந்த மார்க்கம் அனுமதிக்கப்படாத ஒன்று இப்படியே சென்று கொண்டிருந்தால் நாளடைவில் பகைமை அதிகரித்து கொண்டேதான் போகும் அவர் சாதாரணமாக வேறு யாரையாவது பற்றி பேசினால் நம்மை குத்தி காட்டுவதை போன்று உண்டான ஒரு மனோபாவத்தை இபிலி ஏற்படுத்தி விடுவான் எனவேதான் இதற்கு உடனே முற்றிப்புள்ளி வைக்க வேண்டும் மனஸ்தாபம் சரியானது தான் ஆனால் அதற்கு ஒரு வரைமுறை உண்டு என்பதை அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹலை செல்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு அறிவுறுத்திருக்கிறார்கள் இந்த மாதிரி உண்டான ஒரு சூழ்நிலையிலே அந்த மனஸ்தாபம் கொண்டிருக்கிறார்களே அந்த இருவரில் ஒருவர் வழியே போய் இன்னொருவருக்கு அதாவது பகைமை கொள்ளப்பட்ட இன்னொரு இன்னொருக்கு போய் முகமன் கூறி அஸ்லாம் அலைக்கும் என்று கூறி அவர் தம்முடைய பேச்சை துவங்குகிறார் என்று சொன்னால் அந்த இருவரையில் அவர்தான் சிறந்தவர் ஏன்னா விட்டு கொடுக்கிறார் அல்லவா சரி நடந்தது நடந்து போய்விட்டது பகைமை நீடிக்கக்கூடாது இதற்கொரு முற்றுப்புள்ளி வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு இதிலே தான் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தன்னை சமாதானப்படுத்தி கொண்டு அல்லாஹ் நமக்கு நன்மையை தருவான் என்பது போன்ற நிலையிலே மனம் விரும்பி தன்னுடைய பகையாளி இடத்திலே போய் அஸ்லாம் அழைக்கும் என்ற முகமன் கூறி பேசத் தூங்குகிறார் என்று சொன்னால் அவர் சிறந்தவராவார் அப்படி இவர் சலாம் சொல்லி பேசத் துவங்குகின்ற போது அந்த இன்னொருவர் இன்னொரு பகையாளி அவர் அழைக்கும் சலாம் என்ற பதில் முகமனை சொல்லிவிட்டார் என்று சொன்னால் அதோடு அந்த பகைமை முடிந்து விடுகிறது இவரும் நடந்து நடந்து போய்விட்டது என்று மனதார சமாதானமாகிக் கொள்வார் இதில் ஒருவரை விட ஒருவர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கலாம் அதனால்தான் இந்த பகைமை வந்திருக்கும் அல்லாஹ் குணத்திலே பொறுப்பு சாட்டிவிட்டு எது நன்மையோ அது நமக்கு கிடைக்கட்டும் என்கின்ற ரீதியிலே ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் சலாம் சொல்லி சொல்லப்பட்ட சலாமுக்கு பதில் சலாம் சொல்லி இப்படி தங்கள் வாழ்க்கையிலே அந்த பகைமையில்லாத நிலைப்பாட்டை கடைபிடிக்க விரும்புகிறவர்களைத்தான் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹுலைய் செல்வம் அவர்கள் சிறந்தவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள் எல்லாம் அல்லா அல்லாஹு தாலா நமக்கு மத்தியிலேயும் நம் பிள்ளைகளுக்கு மத்தியிலேயும் நம் குடும்பத்திற்கு மத்தியிலேயும் நம் சமுதாயத்திற்கு மத்தியிலேயும் ஏனைய மக்களுக்கு மத்தியிலேயும் ஒற்றுமையோடு வாழ்கின்ற ஒரு சூழலை அல்லாஹ் உருவாக்கி தந்தல் புரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துள்ளா வரக்காத்து